வருகின்ற சனி பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இரண்டாயிரத்தி ஏழு இருபத் இருபத்தி ஏழு வரை யாராருக்கு என்னென்ன சனி பெயர்ச்சி நடக்கிறது, அது எந்த அளவுக்கு நன்மையையும் கெட்டதையும் பாதிக்கும் என்பதை பற்றி நாம் பார்ப்போம். ராசி மேஷம், விரய சனி நடக்கிறது, எழுபது சதவீதம் நன்மை. ரிஷபம் லாபச்சனி தொண்ணூறு சதவீதம் நன்மை. மிதுனம் கர்மசனி எண்பது சதவீதம் நன்மை. கடகம் பாக்கியசனி அறுபது சதவீதம் நன்மை. சிம்மம் அஷ்டமசனி நாற்பது சதவீதம் நன்மை. கன்னி கண்டகச்சனி அறுபது சதவீதம் நன்மை. துலாம் ரோகச்சனி எழுபது சதவீதம் நன்மை. விருச்சிகம் பஞ்சமசனி அறுபது சதவிகிதம் நன்மை. தனுசு அர்த்தாஷ்டம சனி அறுபது சதவிகிதம் நன்மை. மகரம் சகாய சனி எண்பது சதவீத நன்மை. கும்பம் பாதச்சனி அறுபது சதவீதம் நன்மை. மீனம் ஜென்மசனி நாற்பது சதவிகிதம் நன்மை. இதை வச்சு நாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கணுங்க.